சாம்ராஜ்யத்தின் மாபெரும் மன்னர் கிருஷ்ணதேவராயர் ஒரு நாள் தனது அரசவையில் அஷ்டதிக்கஜங்களில் ஒருவரான தெனாலிராமனை அழைத்தார். கிருஷ்ணதேவராயர் தெனாலிராமனிடம் மூன்று பொம்மைகளைக் கொடுத்து, இந்த மூன்று பொம்மைகளில் எது சிறந்தது என்று சொல் என்று கேட்டார். தெனாலி ராமன் பொம்மைகளை உற்று பார்த்தார். அவை ஒரே மாதிரியாகத் தோன்றின. எந்த ஒரு வித்தியாசத்தையும் அவரால் கண்டுபிடிக்க முடியவில்லை. தெனாலி ராமன் சிறிது நேரம் யோசித்தார். பின்னர் அவர் ஒரு பொம்மையின் காதில் ஒரு குச்சியை நுழைத்தார். குச்சி மற்ற காதிலிருந்து வெளியே வந்தது. இந்த பொம்மை பயனற்றது என்று தெனாலி ராமன் கூறினார். ஏனென்றால் இது எதையும் மனதில் வைத்துக் கொள்ளாது. அவர் இரண்டாவது பொம்மையின் காதில் குச்சியை நுழைத்தார். குச்சி வயிற்றிலிருந்து வெளியே வந்தது. இந்த பொம்மை ரகசியங்களை வைத்திருக்காது என்று தெனாலி ராமன் கூறினார். ஏனென்றால் இது மனதில் உள்ளதை உடனடியாக வெளியே சொல்லிவிடும். அவர் மூன்றாவது பொம்மையின் காதில் குச்சியை நுழைத்தார். குச்சி உள்ளேயே இருந்தது. இந்த பொம்மைதான் சிறந்தது என்று தெனாலி ராமன் கூறினார். ஏனென்றால் இது ரகசியங்களை காக்கும். கிருஷ்ணதேவராயர் தெனாலிராமனின் புத்திசாலித்தனத்தை பார்த்து வியந்து போனார். அவர் தெனாலிராமனை பாராட்டினார். கதை சொல்லும் நீதி. இந்த கதை நமக்கு ரகசியங்களை பாதுகாப்பதன் முக்கியத்துவத்தை உணர்த்துகிறது. நாம் ரகசியங்களை மற்றவர்களிடம் சொல்லக்கூடாது. ரகசியங்களை பாதுகாப்பது ஒரு நல்ல பண்பு. தெனாலிராமனின் புத்திசாலித்தனம். தெனாலி ராமன் தனது புத்திசாலித்தனத்தால் பல பிரச்சினைகளை தீர்த்துள்ளார். அவர் கிருஷ்ணதேவராயரின் அரசவையில் ஒரு முக்கிய ஆலோசகராக இருந்தார். அவரது கதைகள் பல தலைமுறைகளாக மக்களை கவர்ந்துள்ளன. தெனாலிராமனை பற்றிய மேலும் தகவல்கள். தெனாலி ராமன் ஆந்திர பிரதேசத்தில் உள்ள கார்லபதி என்ற கிராமத்தில் பிறந்தார். அவரது இயற்பெயர் ராமகிருஷ்ணன். அவர் கிருஷ்ணதேவராயரின் அரசவையில் சேர்ந்த பிறகு தெனாலி ராமன் என்று அழைக்கப்பட்டார். தெனாலி ராமன் ஒரு சிறந்த கவிஞராகவும் இருந்தார். அவர் பல தெலுங்கு கவிதைகளை எழுதியுள்ளார். முடிவுரை. தெனாலிராமனின் கதைகள் நமக்கு நகைச்சுவை உணர்வை மட்டுமல்ல, புத்திசாலித்தனத்தையும் நீதியையும் கற்றுத் தருகின்றன. அவரது கதைகள் மூலம் நாம் வாழ்க்கையில் பல பாடங்களை கற்றுக்கொள்ளலாம். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். மேலும் தெனாலி ராமன் கதைகளை அறிய நீங்கள் புத்தகங்களை படிக்கலாம் அல்லது இணையத்தில் தேடலாம். நன்றி.